கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் அக்டோபர் மாதம் முழுவதும் நமக்கு நல்லவராக இருந்தார், காத்தார், நடத்தினார். இந்த நவம்பர் மாதத்தை காண செய்ததற்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏசாயா 64ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம், தேவனே உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு நீர் செய்பவைகளை நீரே அல்லாமல் உலகத் தோற்றம் முதல் ஒருவரும் கேட்டதுமில்லை, செவியால் உணர்ந்ததும் இல்லை, அவைகளை கண்டதும் இல்லை. இந்த வசனத்தினுடைய அர்த்தம் என்னன்னா, கேட்டிராத, கண்டிராத, உணர்ந்திராத காரியங்களை அவருக்காக காத்திருக்கிறவர்களுக்காக அவர் செய்கிறார். இதே வசனம் 1 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரத்தில் எடுத்து ஆளப்பட்டிருக்கிறது, கோட் செய்யப்பட்டிருக்கிறது. 1 கொரிந்தியர் 2:9 எழுதியிருக்கிறபடி தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷனுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை. நீர் செய்பவைகள் என்று ஏசாயாவில் இருக்கிறது. 1 கொரிந்தியர்ல நீர் ஆயத்தம் பண்ணினவைகளை அங்கே காத்திருக்கிறவர்களுக்கு என்று ஏசாயாவில் இருக்கிறது. ரோமர்ல தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு என்று இருக்கிறது. ஏசாயாவில் செவியால் உணர்ந்ததும் இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கொரிந்தியர்ல இருதயத்தில் தோன்றவில்லை என்று போடப்பட்டிருக்கிறது. பவுல் அதை விளக்கி வியாக்கியானம் பண்ணி எழுதுகிறான். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் என்றால் கர்த்தருக்கு இடத்துல அன்பு கூறுகிறவர்கள். கர்த்தர் செய்கிறார் என்றால் அவர் ஆயத்தம் பண்ணிவிட்டார், முதல்ல செஞ்சு வச்சிடுறார். அதாவது அது ஏற்ற நேரத்தில் அது வெளிப்படுகிறது. முதல்ல ஆயத்தம் பண்ணி வச்சிடுறார். அப்படி ஒரு விளக்கத்தை பவுல் கொடுக்கிறான். இருதயத்தில் நாம நினைத்திராத, கேட்டிராத, கண்டிராத நன்மைகளை, ஆசீர்வாதங்களை நமக்காக அவர் ஏற்கனவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். அப்படிப்பட்ட அவர் ஆயத்தம் பண்ணின காரியம் ஒன்றாகிலும் நமக்கு இந்த நவம்பர் மாதத்தில் நிச்சயமாக நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய ஜெபம், அதுவே என்னுடைய விசுவாசம்.
அப்படி அதே நேரத்தில் நம்ம கண்டு நம்ம காணாத விஷயங்களை மட்டும்தான் ஆண்டவர் செய்வார் என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது. பல விஷயங்களை நாம் கண்டு கேட்டு நினைத்து அதை ஆண்டவரிடத்திலிருந்து கேட்கிறோம், எதிர்பார்க்கிறோம், விசுவாசிக்கிறோம். அதையும் ஆண்டவர் நமக்கு செய்கிறார். அதனால நாம் கண்டிராதவைகளை அவர் செய்ய மாட்டார். கேட்டிராதவைகளை, கண்டிராதவைகள், கேட்டிராதவைகள், நினைத்திராததை மட்டும்தான் செய்வார். கண்டவைகளை, கேட்டவைகளை, நினைத்தவைகளை செய்ய மாட்டார் என்று அர்த்தம் எடுக்கக்கூடாது. அவர் கண்டவை, கேட்டவை, நினைத்தவை அவற்றையும் செய்வார். கண்டிராத, கேட்டிராத, நினைத்திராத அதற்கெல்லாம் மேல, அதற்கெல்லாம் அப்பாற்பட்டு, அதையெல்லாம் கடந்து அவர் நமக்கு கிரியை செய்கிறார், நம்முடைய வாழ்க்கையில கிரியை செய்கிறார். இப்ப காத்திருக்கிறவர்கள் என்றால் அன்பு கூறுகிறவர்கள். கர்த்தர் மேல அன்பு இருக்கிறவன் நிச்சயமா கர்த்தருக்காக காத்திருப்பான். அக்டோபர் வரைக்கும் காத்திருந்தவர்களுக்கு ஆண்டவர் நிச்சயமாக நவம்பரில் செய்வார் என்று நான் விசுவாசிக்கிறேன். என்ன செய்வார் என்பதை குறித்து முந்தின வசனம் ஏசாயா 64 2-3 வசனங்கள் சொல்கிறது. தேவரீர் வானங்களை கிழித்து இறங்கி உருக்கும் அக்கினி எரியுமா போலவும், அக்கினி தண்ணீரை பொங்க பண்ணுமா போலவும், பர்வதங்கள் உமக்கு முன்பாக உருகும்படி செய்யும். தேவ பிரசன்னத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனுடைய பிரசன்னம் ஒரு அக்னியை போல வருகிறது. அது மலைகளை எல்லாம் உருகச் செய்கிறது. ஒரு தேவ பிரசன்னம், தேவ பிரசன்னம் இப்படிதான் இருக்கும் அப்படின்னு நம்ம நினைத்தது, கேட்டது, கண்டதெல்லாம் விட ஒரு அளவுக்கு அதிகமான ஒரு தேவ பிரசன்னம், அதை ஆண்டவர் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில கட்டளையிடுவார். தேவ பிரசன்னம் இல்லாத ஒரு தேவ பிள்ளையனுடைய வாழ்வு, தேவ பிரசன்னம் இல்லாத ஒரு ஊழியம், அது ஒரு வறண்ட வாழ்வு, வறண்ட ஊழியம். தேவ பிரசன்னம் தான் ஒரு வாழ்வையும் ஒரு ஊழியத்தையும் வளப்படுத்துகிறது. அதனால ஒரு அளவுக்கு அதிகமான ஆழமான ஒரு தேவ பிரசன்னத்தை கர்த்தர் நமக்கு தருவாராக. மூணாம் வசனத்தின் கடைசி பகுதியிலும் சொல்லப்பட்டிருக்கிறது, உமது சந்நிதியில் பர்வதங்கள் உருகி போயின, மலைகள் மலை போன்ற காரியங்கள்.
மலை போன்ற பிரச்சனைகள், மலை போன்ற சவால்கள், மலை போன்ற தேவைகள், மலை போன்ற போராட்டங்கள், அது அப்படியே உருகி போயிடும். விசுவாசத்தை குறித்து சொல்லும்போது, நீ பெயர்ந்து சமுத்திரத்தில் தள்ளுண்டு போ என்று சொன்னால் அதன்படியே நடக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அது விசுவாசத்திலே நடக்கிற கிரியை. ஆனால் தேவ பிரசன்னம் நம்முடைய வாழ்க்கையில அளவுக்கு அதிகமாக இறங்கும் போது அதை பார்த்து நம்ம சொல்ல வேண்டியதில்லை. மலையை பார்த்து நீ பெயர்ந்து தள்ளுண்டு சமுத்திரத்திலே போ என்று சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. பெரிய பர்வதமே, நீ எம்மாத்திரம், நீ செருபாபேலுக்கு முன் சமபூமி ஆவாய், கிருபை உண்டாவதாக என்று அந்த இடத்துல வாசிக்கிறோம். சகரியாவில் வாசிக்கிறோம். அங்க கிருபை நம்முடைய வாழ்க்கையில முழுமையாக வந்து இறங்கும் போது மலை போல இருக்கிற சவால்கள் தரைமட்டமாகி விடுகின்றன என்று அந்த இடத்துல நாம் பார்க்கிறோம். ஆனால் தேவ பிரசன்னம் நம்முடைய வாழ்க்கையில அளவுக்கு அதிகமாக இறங்கும் போது அப்படியே உருகி போயிடுது. மலை போன்ற சவால்கள் உருகி போய் விடுகின்றன. 3ஆம் வசனத்துல வாசிக்கிறோம், ஏசாயா 64ல, நாங்கள் எதிர்பார்த்திராத பயங்கரமான காரியங்களை நீர் செய்த போது. எதிர்பார்த்திராத காரியங்களையும் ஆண்டவர் செய்கிறார். நாம் எதிர்பார்த்த காரியங்களையும் செய்கிறார். அப்ப எதிர்பார்த்த காரியங்களை செய்ய மாட்டாரா? கேள்வி வந்துடும். இப்ப எரேமியா 29ல நம்ம வாசிக்கிறோம், எதிர்பார்த்திருக்கும் முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படி கர்த்தர் திட்டமிட்டிருக்கிறார், சமாதானத்துக்கு ஏதுவான திட்டங்களை தீட்டியிருக்கிறார் என்று நாம் எரேமியா 29ல படிக்கிறோம். அது பிரபலமான ஒரு வசனம். நாம் எதிர்பார்த்த நன்மைகள், ஈவுகளையும் ஆசீர்வாதங்களையும் ஆண்டவர் நமக்கு தருகிறார். எதிர்பார்த்திராத, நம்ம கேட்டிராத, ஜெபம் பண்ணிராத, விரும்பிராத, கற்பனை பண்ணி பார்த்திராத, கனவு கண்டிராத, நம்முடைய கண்ணால பார்த்திராத, காதால் கேட்டிராத காரியங்களையும் அவர் நம்முடைய வாழ்க்கையில செய்கிறார். ஏற்கனவே அவர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். அது ஏற்ற நேரத்துல அது வெளிப்படும். ஏற்ற நேரத்தில் நம்முடைய கண்களுக்கு அது தெரியும். ஏற்ற நேரத்தில் அதை நாம் பெற்றுக்கொள்வோம். அதனால 1 கொரிந்தியர்ல படிக்கும்போது ஆவியானவரே அதை வெளிப்படுத்துகிறார் என்று படிக்கிறோம். இப்போ முதல் படி ஆவியானவர் அதை நமக்கு வெளிப்படுத்துகிறார். ரெண்டாவது படி அதை நாம் பெற்றுக்கொள்கிறோம். அதனால நாம் அதை ஆண்டவர் நமக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற நன்மைகளை அறிந்து கொள்கிற ஒரு அனுபவம், பெற்றுக்கொள்கிற ஒரு அனுபவத்தை ஆண்டவர் நிச்சயமாக நமக்கு தருவாராக. நாம் ஜெபிக்கலாம். பிதாவே, Jesus வின் நாமத்தில் அக்டோபர் மாதத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய கிருபைக்காக, வழி நடத்துதலுக்காக, நீர் காத்ததற்காக, நன்மை செய்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த நவம்பர் மாதத்திற்காக உம்மை துதிக்கிறோம். நவம்பர் மாதத்தை ஆசீர்வதியும், கிருபை உண்டாகட்டும், சமாதானம் பெருகட்டும். ஆண்டவரே, எதிர்பார்த்திராத காரியங்கள், கண்டிராத காரியங்கள், காதால் கேட்டிராத காரியங்கள், இருதயத்தில் நினைத்திராத காரியங்களை எங்களுக்காக நீர் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். அதை நாங்கள் பெற்றுக்கொள்ள, உமக்கு சித்தமானால் இந்த நவம்பர் மாதத்தில் அதை பெற்றுக்கொள்ள, அவைகளில் ஒன்றை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். எங்களுக்காக நீர் எவற்றை ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறீர்? அது ஒரு ஆவிக்குரிய வளர்ச்சியாக இருக்கலாம், ஒரு ஊழியமாக இருக்கலாம், வேலை வாய்ப்பாக இருக்கலாம், திருமண வாழ்க்கையாக இருக்கலாம், குழந்தை பாக்கியமாக இருக்கலாம், அது பொருளாதார ஆசீர்வாதமாக இருக்கலாம். நீர் என்ன ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறீர் என்பதை ஆவியானவர் எங்களுக்கு வெளிப்படுத்தும்படியாய், நாங்கள் அதை நவம்பர் மாதத்தில் கண்டுகொள்ளும்படியாய் எங்களுக்கு உதவி செய்ய நாங்கள் செபிக்கிறோம். உம்முடைய பிரசன்னம் இதுவரை இல்லாத ஒரு பிரசன்னம். நாங்கள் உம்முடைய பிரசன்னம் எங்கே, எந்த கூட்டத்தில், எந்த ஊழியத்தில், எந்த சபையில் அதிகமாக இருக்கோ அங்கே தேடி ஓடுறோம். உம்முடைய பிரசன்னம் ஆண்டவரே, பழைய ஏற்பாட்டில் தான் வானத்தை கிழித்து விட்டு இறங்க வேண்டியதாக இருந்தது. புதிய ஏற்பாட்டில் அதுக்கு அவசியம் இல்லை. வானத்தை கிறிஸ்து ஏற்கனவே திறந்து விட்டார். அதனால சுலபமாக தேவ பிரசன்னம் இறங்க முடியும். நாங்கள் குறிப்பிட்ட ஊழியத்துக்கு போய் குறிப்பிட்ட கூட்டத்திற்கு குறிப்பிட்ட ஊழியக்காரனிடத்துல போனாதான் அதிக பிரசன்னத்தை உணர முடியும் என்பது மாறி, எங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் நாங்கள் இருக்கிற எங்கள் குடும்பத்தில் நாங்கள் போகிற சபையிலேயே ஒரு அதிகமான பிரசன்னத்தை, தேவ பிரசன்னத்தை உணர ஆண்டவரே எங்களுக்கு உதவி செய்யும். எங்கள் வாழ்க்கையில நாங்கள் பார்த்து பேசியிருக்கலாம், மலையை பார்த்து பேசியிருக்கலாம், நீ பெயர்ந்து சமுத்திரத்தில் தள்ளுண்டு போன்னு பேசியிருக்கலாம். அது ஆனாலும் அந்த மலை அப்படியே நின்றிருக்கலாம். எங்களுடைய விசுவாசம் ஒருவேளை போதுமானதா இல்லாமல் இருந்திருக்கலாம்.
பெரிய பர்வதமே நீ எம்மாத்திரம் நீ தரை சமபூமி ஆவாய் என்று நாங்கள் அறிக்கையிட்டிருக்கலாம், மலையை பார்த்து பேசியிருக்கலாம். ஆனால் அது அப்படியே நின்று கொண்டிருக்கலாம். ஆனால் இந்த மாதத்தில், நவம்பர் மாதத்தில் உம்முடைய பிரசன்னத்தினாலே, அளவுக்கு அதிகமான பிரசன்னத்தினாலே மலை போன்ற சவால்கள் உருகி போக Jesus வின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த மாதத்தில் வழி நடத்துவீராக. உம்முடைய கரம் கூட இருப்பதாக, நீர் போதுமானவராய் இருப்பீராக. ஊழியங்களில், வேலையில், பிரயாசங்களில், தொழிலில், படிப்பில், குடும்ப வாழ்க்கையில், ஆவிக்குரிய வாழ்க்கையில், வாழ்வின் எல்லா பகுதிகளிலும் ஆண்டவரே உம்முடைய ஆளுகை இருக்கத்தக்கதாக நாங்கள் செபிக்கிறோம். தனித்தனியாக, குடும்பம் குடும்பமாக, சபை சபையாக மக்களை ஆசீர்வதியும். தேசத்தினுடைய தலைவர்களை நாங்கள் அதிகாரிகளை ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் கலகம் இல்லாமல் அமைதலோடு நல்லொழுக்கத்தோடு வாழும்படி அவருடைய இருதயங்களை நீர் திருப்பும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். Jesus வின் மூலமே வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென்.